வணக்கம். உங்களுக்கு தெரியும், நான் இந்த சகோதரி இலங்கையில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பாடற் போட்டியில் கலந்து கொள்வதற்காக உதவி தேவை என்று கேட்ட இடத்துல நான் ஒரு சிறிய உதவி என்னுடைய நண்பர்களை நண்பர்களிடம் பெற்று ஒரு சிறிய உதவி என்று செய்திருந்தேன். பணமாக அவ கொடுத்திருந்தேன். இப்போ அவள் வந்து அடுத்த அடுத்த சுற்றுக்கு முன்னேறி இருக்கின்றபடியால் அவள் கேட்டதுக்கு இசை வளர்ச்சிக்கு உதவி தேவை என்று வேறு எந்த தேவையும் குறிப்பிட்டு அல்ல, வறுமையோ அல்லது குடும்ப கஷ்டத்தையோ குறிப்பிட்டு நாங்கள் அந்த அந்த உதவி அல்ல. இது வந்து அவங்களோட இசை வளர்ச்சிக்கு தேவையான உதவி. இப்போ உங்களுக்கு தெரியும், கிராமத்திலிருந்து ஒரு நகரத்துக்கு சென்று ஒரு பாடல் போட்டியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எங்களை எவ்வாறு மாற்று மாற்றிக்கொள்ள வேண்டும், அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்காக ஒரு உதவி தேவை என்று கேட்ட இடத்துல நான் இப்போ ரெண்டாவது தடவையாக பிரான்சில் இருக்கிற என்னுடைய பள்ளி காலத்திலே சகோதரனாக பழகிய, பெயர் குறிப்பிட விரும்புகிறா விரும்பாத ஒரு சகோதரனுடைய உதவியை பெற்று ஒரு சிறிய தொகையை வழங்கியிருக்கின்றேன். இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் இவருக்கு நீங்கள் உதவியை தேவை என்று சொன்னால் தொடர்பு கொண்டால் நேரடியாக உதவி செய்யலாம். முக்கிய குறிப்பு, இவங்களோட வந்து குடும்பத்தின் வறுமையை நாங்கள் குறிப்பிட்டு இதை நாங்கள் செய்யவில்லை. அவருடைய இசை முன்னேற்றத்திற்கு, இசை சம்பந்தமாக அவருடைய அவருடைய வளர்ச்சிக்கு நாங்கள் இந்த உதவியை கேட்டு எடுத்து இதை செய்கிறோம். நன்றி, வணக்கம். தங்கச்சி, நீங்கள் ஏதாவது சொல்ல வேணுமென்னா சொல்லுங்க.
ஓ, எனக்கு முகம் தெரியாத நபரா இருக்கலாம், எனக்கு கூட பிரத பிறக்காத ஒரு சகோதரனா இருக்கலாம். இந்த உதவியை செய்ததற்கு நான் அவருக்கு பெரிய பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்றேன்.
மேலும் உங்களுடைய இந்த கலை வளர்ச்சி அல்லது இந்த பாடல் போட்டியிலே கலந்து கொள்கிற உங்களுடைய வளர்ச்சி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி நீங்கள் இறுதிப் போட்டிக்கு செல்ல வேண்டும் என்று எங்களுடைய நண்பர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி அண்ணா.
நன்றி.